எப்படின்னா இது ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கையை கதையாக சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும். எப்படின்னா, நான் தான் மரம் பேசுகிறேன், ஒரு கிளையை, சின்ன கிளையை கூட நீங்கள் உடச்சிக்கலாம். உடச்சி வச்சுட்டு நான் தான் மரம் பேசுகிறேன், நீங்கள்லாம் சாப்பிட்டுட்டீங்க, நான் இன்னும் சாப்பிடலை, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு உதவக்கூடிய என் நண்பர்கள் எங்கே? கார்பன் டை ஆக்சைடு, சூரியன், நீர், எல்லாரும் வாங்க, எனக்கான நீ உணவை தயார் தயார் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், இதுக்கு தேவையான விஷயத்தை இது மூலம் நம்ம புரிய வைக்கலாம். இதுக்கு என்னென்ன தேவை? சூரிய ஒளி, நீர், கார்பன் டை ஆக்சைடு. இதை இவங்க மூணு பேரும் சேர்ந்து பச்சையத்தில், அதாவது இலையில் இருக்கக்கூடிய, இலையில் தண்டில் இருக்கக்கூடிய பச்சையத்துல வந்து என்ன பண்றாங்க, உணவை தயாரிக்கிறாங்க. அப்படி உணவை தயாரிக்கும் பொழுது அந்த தாவரமானது என்ன பண்ணுதுன்னா, அதுக்கு தேவையான ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுது, மீதம் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை நமக்கு கொடுத்து உதவுது. இது மூலம்தான் நம்ம நம்மளும் நம்ம அதாவது மனிதர்கள், விலங்கினங்கள் எல்லாமே சுவாசிக்கிறாங்க. தாவரங்கள் நமக்கு ஒரு முக்கியமான ஒன்றாகும் நம்ம அன்றாட வாழ்வில். அதாவது இன்னைக்கு ஒளிச்சேர்க்கை, தாவரங்களோட ஒளிச்சேர்க்கை பார்க்க போறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பீக்கர், புனல், கண்ணாடி புனல். இது நீர்வாழ் தாவரம், அதாவது hydrilla. இதுதான் நீர்வாழ் தாவரம் hydrilla. இது எங்க கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்ப எல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி குளம் ஏரின்னு இருந்தது. இப்போ கலர் மீன் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடையிலேயே கிடைக்குது. அதுதான் எடுத்துட்டு இருக்கோம். டெஸ்ட் டியூபு, வாட்டர், இதை தான் எடுத்துட்டு இருக்கோம். இதில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், தண்ணி ஓரளவு முக்கால்வாசி பங்கு நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது இந்த புனல் எடுத்துக்க போகிறோம். இந்த புனலோட தலைகீழ வச்சுட்டு இந்த புனலோட இந்த பகுதியில் இந்த hydrilla சின்ன சின்னதாக கையில் உடச்சிட்டு இந்த hydrilla கிளையை வந்து அதில் செருகிறோம் நம்ம. இதில் இந்த புனலில் வந்து எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இதில் இப்படி சுருட்டிட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தண்ணி, இந்த முகவையில் உள்ள தண்ணியில் என்ன பண்ண போகிறோம்னா இப்படி வைக்க போகிறோம். நம்ம அழுத்தி வச்சுட்டு அடுத்த டெஸ்ட் டியூப் எடுத்துக்க போகிறோம். இந்த டெஸ்ட் டியூப்லேயும் வாட்டரை, அதாவது தண்ணியை வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஃபில் பண்ணிவிட்டு இதை இப்படி விரல் வச்சு விரல் வச்சு பொத்திட்டு நம்ம என்ன பண்ணணும்னா தலைகீழ திருப்பி அந்த புனலோட அந்த அடிப்பகுதியில் இருக்கிற மாதிரி சொருகி வச்சிடணும். இப்போ என்ன பண்ணணும்னா, இதில் உள்ள வாட்டர் லெவலை ஒரு ஸ்கெட்சு வச்சு குறித்து வச்சுக்கணும். எவ்வளோ வாட்டர் இருக்குன்னு சொல்லி அந்த டெஸ்ட் டியூப்பில் ஒரு ஸ்கெட்சை வச்சு நம்ம அளவை குறித்து வச்சுக்கணும். இந்த நிகழ்வை நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு பத்துலேருந்து பத்து நிமிடத்திலிருந்து ஒரு அரை மணி நேரம் வெயிலில் வச்சிடணும். வாங்க நம்ம வெயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
நம்ம ஒரு பத்து நிமிடம் கழிச்சு வெயிலேருந்து எடுத்துட்டு என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த ஒளிச்சேர்க்கை செட்டை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, டெஸ்ட் டியூப்ல தண்ணி லெவலும் குறைஞ்சிருக்கும். கீழே வந்து சிறிய சிறிய நுண்குமிழ்கள் கீழே இருந்து மேலே வந்து இடப்பெயர்ச்சி செய்யுது. இதுக்கு காரணம் வந்து இந்த தாவரங்கள், இதில் இதில் உள்ள நீர்வாழ் தாவரமானது என்ன பண்ணுதுன்னா நீர், சூரிய ஒளி, கார்பன் டை ஆக்சைடு இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு பச் அதாவது பச்சையத்தில் ஸ்டார்ச்சை ப்ரிப்பேர் பண்ணுது. அப்படி பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஆக்சிஜனை வெளியிடுது. அந்த ஆக்சிஜன் ஆனது என்ன ஆகுதுன்னா மேல் நோக்கி போகுது. அது வெயிட்டு கம்மியாக இருக்கிறதுனால மேல் நோக்கி போகுது. அப்படி போகும் பொழுது இடப்பெயர்ச்சி செய்யும் போ இடப்பெயர்ச்சி ஆகி அந்த தண்ணியானது கீழ் நோக்கி இறங்குது. அதனால தான் அந்த டெஸ்ட் டியூப்ல வாட்டர் லெவலானது குறையுது. இதுதான் காரணம். நம்ம இன்னைக்கு இதை தெளிவாக பார்த்துட்டோம். அதில் கவனிங்க உன்னிப்பா, குட்டி குட்டியாக நுண்குமிழ்கள் இருக்கு பாருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் காமிக்கும் போது இதில் நுண்குமிழ்கள் இருக்காது. இப்போ பாருங்க, சன்லைட்ல வச்சதுக்கு பிறகு அதிகமான நுண்குமிழ்கள் மேல் நோக்கி வந்துகிட்டே இருக்கு பாருங்க.